வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் முக்கிய செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாபா வங்காவின் அதிர வைக்கும் தங்கம் பற்றிய கணிப்பு, இனி நடக்கப் போவது என்ன? ஐரோப்பிய நாடுகளில் தஞ்சமடைந்துள்ள பாதாள உலக குற்றவாளிகள், அரசுக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். பாடசாலை சீருடையுடன் மதுபானம் வாங்கிய இரண்டு மாணவிகள். யாழில் காவல்துறையினரால் சுடப்பட்ட இளைஞன், எழுந்த புதிய கண்டனம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள், ஜனாதிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கல்வி அமைச்சு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள். பாபா வாங்காவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தங்கம் விலை குறித்த கணிப்பு தற்போது வைரலாகி வருகின்றது. இந்த ஆண்டு குறித்த அவரது கணிப்பு போலவே உலகில் பல பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டதுடன் மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் தற்போது தங்க விலை குறித்த அவரது கணிப்புகள் வைரலாகி வருகின்றது. இதன் அடிப்படையில் உலக பொருளாதாரத்தில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் நிலையற்ற சூழ்நிலை காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக கருதுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலக பொருளாதார நிலை, பணவீக்கம், வட்டி விகிதங்கள் மற்றும் அரசியல் பதற்றங்கள் என தங்கத்தின் விலை பல காரணங்களினால் பாதிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காரணங்களினால் கடந்த சில ஆண்டுகளில் தங்கத்தின் தேவை அதிகரிக்க காரணமாக இருந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும் மந்த நிலை அல்லது போர் போன்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டால் தங்கத்தின் விலை உண்மையாகவே உயர வாய்ப்புள்ளதாகவும் அவர் கணித்துள்ளார். நாட்டின் முன்னணி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளில் பத்து பேர் ஐரோப்பிய நாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளனர். மேலும் அவர்கள் அந்த நாடுகளில் அரசியல் தஞ்சம் கோரியுள்ளதாகவும் அந்த நாடுகளின் சட்டங்களின்படி அவர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவது கடினமாக உள்ளதாகவும் பாதுகாப்பு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. காஞ்சிபாணி இம்ரான், குடு அஞ்சு, ரோட்டம்பா அமிலா மற்றும் ரூபன் ஆகியோர் ஐரோப்பாவுக்கு தப்பிச் சென்று அரசியல் தஞ்சம் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரத்கம விதுர, ஹொஸ்கோட சுஜிலால், அனந்த் சி மோரில் மற்றும் முகமது சித்திக் போன்ற போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பல குற்றவாளிகளில் ஐரோப்பிய நாடுகளில் தங்கியுள்ளதாக தெரிய வருகின்றது. பல சக்தி வாய்ந்த பாதாள உலக குற்றவாளிகளில் இங்கிலாந்து, பிரான்ஸ், ரஷ்யா, இத்தாலி மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் தஞ்சம் பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் பாடசாலை சீருடையுடன் மாணவிகள் மது வாங்கும் காணொலி காட்சியானது வெளியாகி அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மண்ட்லா மாவட்டத்தில் உள்ள நயன்பூரில் மாணவிகள் அரச மதுபான கடையில் மதுபானம் வாங்கியுள்ளனர். கடைக்காரர் எந்தவித கேள்வியுமின்றி அவர்களுக்கு மதுபானத்தை வழங்கியுள்ளனர். இது தொடர்பான காணொலி வெளியானதை அடுத்து துணை கலெக்டர், தாசில்தார், காவல்துறையினர் அந்த மதுபான கடைக்கு சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். அதிகாரிகள் காணொலியை பரிசோதனை செய்ததில் விற்பனையாளர் மதுபானம் வழங்கியது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கலால்துறை விரிவான விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும்படி துணை கலெக்டர் உத்தரவிட்டுள்ளார். அந்த மாணவிகள் மது அருந்தினாரா அல்லது யாருக்காவது வாங்கிக் கொடுக்க சென்றார்களா என்ற கோணத்தில் அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். சட்டத்தை நிலைநாட்டுகின்றோம் என காவல்துறையினர் சட்டத்தின் எல்லைக்கு வெளியே சென்று சட்டவிரோதமாக செயற்பாடுகளை செய்ய முடியாது என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் மூத்த சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா குறிப்பிட்டுள்ளார். கொடிகாமத்தில் இளைஞர் ஒருவன் மீது காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குறித்த சம்பவம் தொடர்பில் மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தனது கண்டனத்தை குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் மணலை ஏற்றிச் சென்றார் என பதினெட்டு வயதான உளவு இயந்திர சாரதி மீது காவல்துறையினர் கண்மூடித்தனமாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் குறித்த இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த காவல்துறையினருக்கு ஒரு வரையறை உண்டு. அவர்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டே சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த வேண்டும். சட்டத்தின் எல்லைகளை தாண்டி சட்டவிரோதமான முறையில் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. இந்த பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய மலைகளில் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை விடுவிக்க அனுமதி கோரி புதிய வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளார். உற்பத்தி நாடு அல்லாத வேறொரு நாட்டில் சர்வதேச நாணய கடிதம் திறக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை நிபந்தனைகளினூடாக விடுவிக்க இதனூடாக அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி கட்டுப்பாட்டு சட்டத்தை மீறியதாக தெரிவிக்கப்பட்டு கடந்த மே மாதம் முதல் துறைமுகங்களில் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஆவணங்கள் மற்றும் பதிவு தொடர்பான குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவற்றை விடுவிக்க நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போலி வாட்ஸ்அப் குழு ஒன்று தொடர்பில் அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகம் விடுத்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மூலம் உருவாக்கப்படும் கல்வி போர்வை என்ற பெயரில் செயல்படும் ஒரு மோசடி வாட்ஸ்அப் குழு குறித்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கல்வி மண்டலங்கள் முழுவதும் ஆசிரியர்களை ஒன்றிணைப்பதாக இந்த குழு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் எந்த வகையிலும் இந்த குழு அமைச்சுடன் இணைக்கப்படவில்லை அல்லது அங்கீகரிக்கப்படவில்லை என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்தோடு இந்த தளத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு தகவல்கள் தொடர்பில் அல்லது செயற்பாடுகளுக்கும் அமைச்சு பொறுப்பேற்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கல்வியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசாங்கத்தின் புதிய கல்வி சீர்திருத்த முயற்சியை குறைமதிப்புக்குட்படுத்த முயற்சிக்கும் குழுக்களால் தவறாக வழிநடத்துவதை தவிர்க்குமாறும் அமைச்சு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.